விநாயகர் இப்படி இருந்து டீ குடிச்சு கொண்டிருக்கீங்க பாருங்க. தண்ணி. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் பறாளாய் பிள்ளையார் ஆலயத்தில் இடையில நிற்கிறோம். இப்போ சாமி வந்து தீர்த்தமாட ரெடி ஆகிட்டினோம். இப்போ நாங்கள் இங்கே தான் இந்த கோயில் பாருங்க, பறாளாய் கோவில். நேற்று வந்து தேர் திருவிழா எடுத்திருந்த நாங்கள், அதையும் பாருங்க. சரி வாங்க, கடற்கரையில் பிரம்மாண்டமாக நடக்க போகுது, போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் திருவடினியில் தீர்த்தடிக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னும் சாமி பறாள கோயிலேருந்து வரையில. இப்போ நாங்கள் திருப்பி ஒருக்கா போய் பார்க்க போகிறோம். நிறைய வச்சிருந்தவங்க கொஞ்சம் தான் நிற்கிது, ஆக்களை காணையில். என்ன ஓ இங்கே பார்த்தோம்னா சின்ன ஒரு தேரில் கட்டி இழுத்து கொண்டு வரையினோம். 2x. இங்கே பாருங்க, பறாளாய் பிள்ளையார் ஆலயம், காகங்கொத்தி பிள்ளையார் ஆலயம் என்று அழைக்கப்படுறது. இங்கேருந்து தான் வலிக்குது சாமி. இப்போ பாருங்க என்னென்னா அந்த மேலே வந்து கடக்கிறதுக்கு தடியாலையெல்லாம் ஒதுக்கி கொண்டு போயினோம். பாருங்க, வானத்திலேயே அனௌன்ஸ் பண்ணி கொண்டு போயினோம். என்ன பாருங்க, எல்லாம் தண்ணி எல்லாம் அடிச்சு வடிவா கழுவி ரோட்டை எல்லாம் வடிவா சாமி வாரதுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொண்டிருக்கணும். பாருங்க, தண்ணீர் பந்தல் எல்லாம் போட்டிருக்கிறோம். சின்ன பிள்ளையெல்லாம் குளிக்கணும் பாருங்க. இன்னும் சாமி வரையில டீ எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். இந்த பெரிய டாசரில் டீ வச்சு கொண்டிருக்கணும். அதே மாதிரி இஞ்சால ஊற்றி இருக்கு, இஞ்சால கொடுக்குறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ ஆக்கள் வரையினோம். இங்கே வந்து தண்ணி ட்ரிங்க்ஸ் கரைக்கிற ஆக்கள் வந்திருக்கணும். எப்படி இருக்கிறது?
கலரிங் நல்லா இருந்தது.
எப்படி இருந்தது? சாமி வேறது பாருங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டினோம். இந்த பூசை செய்யறதுக்கு தேவையான செம்புகள் அதிலெல்லாம் தண்ணி வார்க்கினோம். ரிங்ஸ் எல்லாம் கொடுக்க வலிக்கிட்டினோம். வடிவா எடுக்கிறேன். தேத்தண்ணி ஊற்றி கொண்டிருக்கிறேன் பாருங்க. இவ்வளோ பேருக்கும் டீ கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.
நாவலர் சனசமூக நிலையம் பறாளாய் முருகன் பிள்ளையார் ஆலய இரண்டு ஆலயங்களிலும் மகோத்சவ காலங்களிலே தண்ணீர் பந்தல் தாகசாந்தி நிலையம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த தாகசாந்தி நிலையமானது செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு தீர்த்தோற்சவத்தை முன்னிட்டு இன்றைய பறாளாய் ஈஸ்வர விநாயகரன் தீர்த்தோற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினமும் நாங்கள் தாகசாந்தி நிலையத்தினால் தேநீர் இன்று வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த இதுக்கு புலம்பெயர்ந்து வாழுகின்ற உறவுகள் மற்றும் இங்கே இருக்கின்ற அன்பர்களாலே நிதி உதவி வழங்கப்பட்டு அந்த நிகழ்வானது ஒவ்வொரு வருடமும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற அந்த வகையிலே இந்த நிகழ்வை நடாத்தி கொண்டிருக்கின்ற நாவலர் சனசமூக நிலையம் தொடர்ச்சியாக இந்த அரும்பெரும் காரியத்தை செய்வதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த விதத்திலே இன்றைய தினம் மிகவும் இது சிறப்பாக நடைபெறுகிறது. இதை சிறப்பாக நடத்துவதற்கு உதவி புரிகின்ற அனைவருக்கும் நேரத்திலே நாங்கள் நாவலர் சனசமூக நிலையம் சார்பாக நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு கேட்க சாமி வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு விநாயகர். போது நாங்கள் டீ குடிக்க போகிறோம். டீ வந்துடுச்சு. பூசைகள் நடந்து கொண்டிருக்கு. டிஸ்போஸ் பண்ண வச்சிருக்கணும். நாதஸ்வரம் வாசிக்கிறார் பாருங்க, மேளம் அடிக்கிறார் பாருங்க. இப்போ பாருங்க பூசையெல்லாம் நடந்து கொண்டு சரியா 10:45 இப்போவே சனம் வந்துடுனோம். ஆனால் அரைவாசி பேர் நீந்த வலிக்கிட்டு நம்ம இப்போவே இந்தியாவில் ஒரு செட் இருக்குது. இந்தியாவில் தே தண்ணி கொடுத்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி இந்தியாவிலேயும் நீந்தி கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, அதில் ஏறி எந்த அளவுக்கு உயர்த்தீனம் வந்து பார்ப்போம். இப்போ பாருங்க, ஒரு ஆள் ஏறி கொண்டிருக்கிறார். என்ன உடையும் உடையாதான்.
இன்னொரு ஆள் இப்படி இருந்து டீ குடிச்சு கொண்டிருக்கீங்க பாருங்க கடற்கரையில். அதே நேரம் இங்கால இதை நான் இப்படா உடைய மாட்டேன். உடைஞ்சிட்டு டீ எல்லாரும் குடிச்சு கொண்டிருக்கணும். சரி, எல்லா பக்தர்களும் விளம்பினா இப்போ கடலுக்கு போய் தீர்த்தம் ஆட போகுது விநாயகர். எல்லாரும் போயினோம் கடலுக்கு என்ன? அப்போ நாங்கள் என்ன நீந்துறதா? நாங்களும் குளிக்கத்தான் போகிறோம்.
நாங்கள் குளிக்கணும், எங்கள் உடமையை பாதுகாக்கணும்.
ஆமாம், அவ்வளோ கூட்டம் இங்கே பாருங்க. போயிட்டுனா நிறைய பக்தர்கள் எல்லாம் போயினோம். அதோட ஐயர் மேரும் அதில் நிற்கினோம் பாருங்க. பூசை செய்ய போயினோம். தீர்த்தமாடுற நிகழ்வு நடைபெற போது சின்ன பிள்ளைகளாம் அங்கே விளையாடி கொண்டிருக்கிறேன். தண்ணிக்கு பெல்ட்டியெல்லாம் அடித்து இங்கே அதில் எல்லாம் வயது போன ஆட்கள் முழுகி கொண்டிருக்கிறோம். இங்கால பூசை நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கால டீ வழங்கப்பட்டு கொண்டிருக்கு.
வேற சின்ன பிள்ளையரால் தூக்கி கொண்டு போறார். சாமியே கொண்டு போயில போலடாக்கு. பாப்போம் நண்பா என்ன நடக்குதுண்டு.
முன்னுக்கு போய் எடுப்போமே.
இந்த இடத்துல தான் சுனாமி அடிக்க இந்த இடம் வந்து அழிவடையாமல் இருந்த ஒரே ஒரு இடம். இந்த வைரவர் கோயிலும் அப்படியே இருந்தது சுனாமி அடிக்கும்போது. பூசைகள் நடந்து கொண்டிருக்கு என்ன. அந்த ஐயா தான் சிவன் கோவில் ஐயா, சித்தங்கேணி முந்தின ஐயா.
மஞ்சள், பால் எல்லாத்தையும் அவசரம் இடம்பட்டு இப்போ தீர்த்தம் கொண்டு
என்னடா இதில் நிற்கிறாக்கள் சாமியை மறைக்க வேண்டாம்னு இப்போ நாம் ஒதுக்கி போட்டு வந்திருக்கிறோம். எல்லா தலையும் அபிஷேகம் நடக்குது, பால் தண்ணி, கடல் தண்ணி.
வளமே எல்லா யூடியூபர்ஸும் பாருங்க. இப்போ எல்லாரும் டாக்டர் அர்ஜுனா அவரோட நிற்கணும் போல எனக்கு. நாங்கள் எங்கிட்ட நியூஸ் சேனல் இல்லை தானே, அப்போ நாங்கள் போடுறோம் இல்லை அதில் பற்றி. இன்றைக்கு இந்த கோயில் வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளே இறங்கி பார்க்கலாமான்னு இருக்கிறோம். ஆனால் தண்ணி நினையும் எங்களோட ஃபோனுகள் மைக்குகள் பிரச்சனையாக ஏதோ தெரியாது. அபிஷேகங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் வேறு கடலுக்கு இறக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த கரையில் நின்று ஒரு கொஞ்சம் தூரம், ஒரு 30 மீட்டர் அந்த தூரத்தில் தான் இந்த அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கு. தம்பி என்ன தேத்தண்ணி குடிக்கிறீங்களோ கடலுக்கு? நடந்து நடந்து போகிறோம் மெதுவா. நன்றி நன்றி. பாருங்க, இப்போதான் சாமி வரப்போதான் கும்பம் வருது. என்ன
வருவீங்களா தானே vlogsல?
இதுக்கு தான் செல்ஃபி ஸ்டிக் கொண்டு வந்தா வடிவா எடுத்துருக்கலாம். தண்ணி ஏறு தெரியணும், தீர்த்த தண்ணி.
தீர்த்த தண்ணியை வந்து ஐயா எல்லாருமே
சரி, எல்லாம் முடிஞ்சது போலயா?
தீர்த்தம் முடிவடைந்து விட்டது. இனி
பாதையை விலை தட்டாம். முன்னுக்கு ரெண்டு எடுத்தா படி. சரி, தீர்த்தம் ஆடிக்கொண்டு போயினோம்.
அவங்க கொஞ்சம் பேர் குடிச்சிட்டு தான் வேற போறாங்க.
சரி, எல்லாம் கோயிலுக்கு போயினோம். சரி, கோயிலுக்கு எல்லா சாமானையும் எடுத்துக்கொண்டு பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போயினோம். சங்கர் போறார். சங்கர்
என்னப்பா?
இந்த சின்ன பிள்ளை ஒரு ஆள் நீந்தி பாரு பாருங்க. சி பெரியார். இப்போ இந்த சாமியை உள்ள கொண்டு போயினோம். இங்கே ரிங்ஸ் கொடுத்து கொண்டிருக்கணும். சரி, ரிங்ஸ் எல்லாம் குடிச்சு இனி என்ன நாங்கள் நீந்துறதானே, தீர்த்தம் மாறுறதானே. இப்போ நாங்கள் நீராட போக போகிறோம். நீராட போகிறதுக்கு எங்களோட நண்பரை பார்த்து கொண்டிருக்கோம். கஜிவீரங்களோட வந்தவர். என்னென்னா இந்த பர்சுகளை இதுகள் இருக்குது, மைக்குகளை கொடுத்துட்டு கடலுக்கு போவோம். ஏன் வீணா கடலுக்கு ஃபோனை வச்சேன்னு தண்ணி போகாமல். சரியா, இப்போதான் வந்து கொண்டிருக்கிறார். Too late. Okay, நாங்கள் இப்பொழுது வலிக்கிட போகிறோம். நீந்திர பிளானை கேன்சல் பண்ணிட்டோம்.
என் ஹெல்மெட்டுகள் இருக்கோ? ஹெல்மெட் கவனமாக வச்சுருக்கிறீங்களா? இந்த அண்ணா யூகேலேருந்து வந்து வரோம், பார்த்து காய்ச்சிட்டு போகிறார். அங்கே பாருங்க, பொடிகள் இன்னும் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க. சரி, எல்லாரும் நீந்திட்டு வலிக்கிட்டீங்கன்னா நாங்கள்லாம் நீந்தல கவலையாக கிடக்கு. இன்றைக்கு நீங்கள் பறாளாய் விநாயகர் ஆலயத்தின் தீர்த்தோற்சவம் பார்த்த நீங்கள் நிறைய பேர் வந்து பங்கை வெட்டினவ. இப்போ சரியாக 11:30 ஆகுது, 11:45 ஆகுது ஆகுமே. இந்த காணொலியை நிறைவு பெற போகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இங்கே வரைக்கும் இந்த ஹெல்மெட் நான் கண்ணாடி பறந்துடு, இந்த காற்றுக்கு மொட்டை ஹெல்மெட்
அதங்க கண்ணாடி.
பறந்துட்டு விடைஞ்சிட்டு அதில் எரிஞ்சினாங்க. சரி, பார்க்கிங்கு போகிறோம், மோட்டர் சைக்கிள் பார்க்கிங்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் ஆதரவு தாருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். இது வந்து தமிழ் Jaffna ஈவெண்ட்ஸ் என்ற சேனலில் தான் நாங்கள் வீடியோ தொடர்ந்து இந்த கோயில் சம்பந்தமான வீடியோக்களை நீ போடுவோம். அது மட்டும் இல்லை, Facebook page Tamil rover Sutharsan vlog ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நன்றி, வணக்கம்.